விஜய் வந்து நாளைக்கு பாண்டிச்சேரியில சந்திக்கிறது மக்கள் சந்திப்பு கிடையாது, அது நிர்வாகிகள் சந்திப்பு. கட்சி நிர்வாகிகளுக்கு மட்டும் QR கோடு பொறித்த அட்டையை கொடுத்து அவர்களுக்கு வந்து சந்திப்புக்கு அனுமதி வழங்கி இருக்கிறார்கள். அதை தாண்டி வேற யாரும் வரக்கூடாது அப்படின்றதான் 3 பக்கத்துக்கு இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்கிறாரு. ஈரோட்ல என்ன கூத்து பண்ணிருக்கிறாங்கன்னா, ஸ்கூல் கிரவுண்ட்ல போய் நடத்துறதுக்கு பெர்மிஷன் கேட்டிருக்கிறாங்க. ஸ்கூல் கிரவுண்டு அப்படின்னா அந்த ஒரு ஸ்கூல் கிரவுண்டினுடைய மொத்த கொள்ளளவு என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். 75,000 பேர் வருவாங்க, இந்த ஸ்கூல் கிரவுண்ட்ல பெர்மிஷன் கொடுன்னு கேட்டா காவல்துறை வந்து அனுமதி எப்படி கொடுக்க முடியும்? செங்கோட்டையன் உள்ள போறதுனால தவெகவுக்கு ஏதாவது நடக்குமா என்றால் செங்கோட்டையனால எந்த பயனும் கிடைக்காது அப்படின்னு இந்த செங்கோட்டையனுக்கு தெரியாதா? ஒரு மைதானத்துல எவ்வளவு பேர் நிப்பாங்க, எப்படி லெட்டரை கொண்டு போய் கொடுக்கணும்ன்றதெல்லாம் செங்கோட்டையனுக்கு தெரியாதா? தெரிஞ்சும் இப்படி எழுதி கொண்டு போய் கொடுக்குறாரு அப்படின்னா அப்ப அவர் அதிமுகவிலே இருந்திருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர் ஓரம் கட்டினதுல எந்த பிரயோஜனமும் இல்லைன்றதை ப்ரூவ் பண்ற மாதிரி இவர் வேலை பார்க்கிறாரு. அதிமுக செங்கோட்டையனை விரும்பி உங்களுக்காக வாக்களித்தவர்கள் என்றவர்கள் வந்து இன்றைக்கு மறுபடியும் அதிமுகலே ரிட்டர்ன் ஆயிடுவாங்க. அடுத்து உங்களுக்காக மட்டுமே வாக்களித்த ஒரு சிலர் வந்து தவெகவுக்கு போனதால் உங்கள் பக்கம் மாறி இருப்பாங்க. அப்ப வீக்கா இருக்கிறது யாரு அப்படின்னா, நாம என்ன காமராஜரா, நாம என்ன புரட்சி தலைவரா, புரட்சி தலைவியா, நமக்கு எப்படிங்க போடுவான் அப்படின்னு கேட்டாரு. அது வந்து மக்களுக்கு கேட்டது கிடையாது, எடப்பாடி பழனிசாமிக்கு கேட்டது. எடப்பாடி பழனிசாமியை டைரக்டா சேலஞ்சு இழுத்தாரு அவரு. நீ என்ன புரட்சி தலைவரா, நீங்க என்ன ஜெயலலிதாவா, உங்களுக்கு மக்கள் எல்லாம் ஓட்டு போடுறதுக்கு, நீங்க சொல்றதையெல்லாம் கேட்டு நடக்கிறதுக்கு, ஒரு நல்ல கூட்டணி அமைக்க முடியல, ஒரு நல்ல கட்சியை வழி நடத்த முடியல, உங்களுக்கு எப்படிங்க ஓட்டு போடுவாங்க? ஜெயலலிதாவுக்கு இருந்த லாபி உங்களுக்கு இருக்குதா? ஜெயலலிதாவுக்கு இருந்த ஒரு டெல்லி லாபி உங்களுக்கு இருக்குதா? ஜெயலலிதாவுக்கு இருந்த ஒரு கமாண்ட் அண்ட் அத்தாரிட்டி உங்களுக்கு இருக்குதா? ஜெயலலிதா ஒரு நாள் கட்சியை தூங்க வைப்பாங்க, இன்னொரு நாள் கட்சியை முழிச்சு எந்திரிச்சு ஓட வைப்பாங்க. இது அவங்களால முடியும். உங்களால கட்சியை தூங்க வைக்க முடியுதே தவிர கட்சியை வேலை பார்க்க வைக்க முடியலையே. அப்ப உங்களை நீங்க ஜெயலலிதாவை நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தீங்கன்னா லாஸ் உங்களுக்கு தான்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் மரியாதைக்குரிய Indhira Kumar theradi சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ அடுத்தபடியாக பார்க்குறோம், நாளைய தினம் திரு விஜய் அவர்கள் பாண்டிச்சேரிக்கு சென்று பிரச்சாரத்தை மேற்கொள்ளப் போகிறார் என்ற ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. அதில் எக்கச்சக்கமான ஒரு நிபந்தனைகள் வைக்கப்பட்டு அந்த பிரச்சாரம் என்பது நடக்க இருக்கிறது. பிறகு 16ஆம் தேதி ஈரோட்டிலே அவர் பிரச்சாரம் மேற்கொள்ள நேரம் கேட்டிருக்கிறார் தமிழகத்திலும். அதற்கு இப்போ குறிப்பாக காரணங்கள் கூறப்படுகிறது என்னவென்றால், செங்கோட்டையன் என்ற ஒரு புது வரவு வந்திருக்கிறது. அவர் எடப்பாடி பழனிசாமியை எப்படியாவது பலவீனப்படுத்த வேண்டும், அதை கருவியாக விஜய் அவர்களை பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு அவர் விஜயை கருவியாக பயன்படுத்தி கொங்கில், குறிப்பாக ஈரோடு மாவட்டத்தில் முதல் தன்னுடைய அந்த பிரச்சாரத்தை துவங்கி எடப்பாடி பழனிசாமியை எப்படியாவது வீக்கன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அரசியல் முன்னெடுக்கப்படுகிறது என்ற ஒரு கருத்து கூறப்படுகிறது. ஸோ விஜயினுடைய இந்த ஃபர்தரான இந்த ஷெட்யூல்ஸ்லாம் எப்படி பாக்குறீங்க?
விஜய் வந்து நாளைக்கு பாண்டிச்சேரியில சந்திக்கிறது மக்கள் சந்திப்பு கிடையாது, அது நிர்வாகிகள் சந்திப்பு. கட்சி நிர்வாகிகளுக்கு மட்டும் QR code பொறித்த அட்டையை கொடுத்து அவர்களுக்கு வந்து சந்திப்புக்கு அனுமதி வழங்கி இருக்கிறார்கள். அதை தாண்டி வேற யாரும் வரக்கூடாது அப்படின்றதான் 3 பக்கத்துக்கு இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்கிறாரு. தகர அடிக்கிறாங்களா என்ன அடிக்கிறாங்க? முதல்ல ரோட் ஷோக்கு பெர்மிஷன் கேட்டாங்க. தமிழ்நாட்டு கரூர் உதாரணத்தையே மேற்கோள் காட்டி அப்படிலாம் கொடுக்க முடியாது என்றே பாண்டிச்சேரி காவல்துறை மறுத்து விட்டது. ஈரோட்ல என்ன கூத்து பண்ணிருக்கிறாங்கன்னா, ஸ்கூல் கிரவுண்ட்ல போய் நடத்துறதுக்கு பெர்மிஷன் கேட்டிருக்கிறாங்க.
ஓ!
ஸ்கூல் கிரவுண்டு அப்படின்னா அந்த ஒரு ஸ்கூல் கிரவுண்டினுடைய மொத்த கொள்ளளவு என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்ம எல்லாருமே ஸ்கூலை தாண்டி தான் வந்திருக்கிறோம். ஒரு ஸ்கூல்ல மேக்சிமம் ஸ்ட்ரென்த் என்ன இருக்கும்? குறைந்தபட்சம் ஒரு 1500 பேர், அதிகபட்சம் ஒரு 3000 பேர். ரொம்ப பெரிய ஸ்கூல்னா 3500 பேர். இவ்வளவுதான் ஒரு ஸ்கூலினுடைய அதிகபட்ச ஸ்ட்ரென்த். 1500 பேர் இருக்கிற ஸ்கூல் கிரவுண்ட்ல 3000 பேர் நிக்கலாம். 3500 பேர் இருக்கிற ஸ்கூல் கிரவுண்ட்ல 6000 பேர் நிக்கலாம். 75,000 பேர் வருவாங்க. இந்த ஸ்கூல் கிரவுண்ட்ல பெர்மிஷன் கொடுன்னு கேட்டா காவல்துறை வந்து அனுமதி எப்படி கொடுக்க முடியும்? நீங்க கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பார்க்கணும். பார்க்கிங் வேணும், உள்ள போறதுக்கு வழி வேணும், வெளியே வர்றதுக்கு வழி வேணும், தலைவர்கள் போறதுக்கு தனி வழி ஏற்படுத்தணும், மேடைக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தணும். இவ்வளவு ஏற்படுத்திய பிறகு அதிகபட்சம் ஒரு பெரிய கிரவுண்டா இருந்தாலும் அதுல வந்து 3000 பேர் தான் நிக்க முடியும். 3000 பேர் தான் நிக்கக்கூடிய ஒரு கிரவுண்ட்ல 75,000 பேர் வருவாங்கன்னு பெர்மிஷன் லெட்டர் கொடுக்குறாங்களே, இதை தான் நான் ஆரம்பத்திலே சொன்னோம். செங்கோட்டையன் உள்ள போறதுனால தவெகவுக்கு ஏதாவது நடக்குமா என்றால் செங்கோட்டையனால எந்த பயனும் கிடைக்காது அப்படின்னு. இந்த செங்கோட்டையனுக்கு தெரியாதா ஒரு மைதானத்துல எவ்வளவு பேர் நிப்பாங்க, எப்படி லெட்டரை கொண்டு போய் கொடுக்கணுன்றதெல்லாம் செங்கோட்டையனுக்கு தெரியாதா? தெரிஞ்சும் இப்படி எழுதி கொண்டு போய் கொடுக்குறாரு அப்படின்னா அப்ப அவர் அதிமுகவிலே இருந்திருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர் ஓரம் கட்டினதுல எந்த பிரயோஜனமும் இல்லைன்றதை ப்ரூவ் பண்ற மாதிரி இவர் வேலை பார்க்கிறாரு. நம்ம என்ன நினைச்சோம், எடப்பாடி பழனிசாமி தனக்கு இருக்கக்கூடிய கொஞ்சம் நஞ்ச ஆதரவு இழந்துடக்கூடாது, அதனால இருக்கிற எல்லாரையும் தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி போறவங்க போட்டுன்னு முடிவு பண்ணாரு. அதுவே ஒரு வந்து தேவையில்லாத முடிவு. இருப்பவர்களை தக்க வைத்துக் கொள்வதுதான் சரியான முடிவா இருக்கும். அதை தாண்டி செங்கோட்டையன் வந்து தவெகவில் போய் சேர்வது அப்படின்றது வந்து அதிமுகவை பகுதியளவில் பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சி தான். அதுல எல்லாம் சந்தேகமே வேண்டாம். ஏன்னா ரெட்டலைக்கான வாக்கு அப்படின்றது ஒண்ணு, செங்கோட்டையனுக்கான வாக்குன்றது ஒண்ணு. இப்ப செங்கோட்டையனுக்கு விழுந்த வாக்குகளில் 2 வாக்குமே இருக்கு. ஒண்ணு தன்னுடைய தனிநபர் மூலமாக கிடைத்த வாக்கு, இன்னொன்னு ரெட்டலையின் மூலமாக கிடைத்தது.
செல்வாக்கு.
இப்ப இந்த ரெட்டலையின் மூலமாக மட்டுமே கிடைத்தது ரெட்டலையில தான் ரிட்டைன் ஆக போகுது. உங்களுடைய தனிநபர் செல்வாக்கால கிடைத்ததும் இப்ப ரெண்டா ஸ்பிளிட் ஆகுது. அதிமுக செங்கோட்டையனை விரும்பி உங்களுக்காக வாக்களித்தவர்கள் என்றவர்கள் வந்து இன்றைக்கு மறுபடியும் அதிமுகலே ரிட்டைன் ஆயிடுவாங்க. அடுத்து உங்களுக்காக மட்டுமே வாக்களித்த ஒரு சிலர் வந்து தவெகவுக்கு போனதால் உங்கள் பக்கம் மாறி இருப்பாங்க. அப்ப வீக்கா இருக்கிறது யாரு அப்படின்னா அதிமுக தான் வீக்கா இருக்கிறது. அதை ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு அவங்க விரும்புறாங்கன்னா கவலைப்பட வேண்டியவர் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அதிமுக தரப்பு நேற்று செல்லூர் ராஜு பேசி இருக்கிறாரு. அவர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. இதுதான் வந்து அதிமுகவுக்கு தேவை. எடப்பாடி மாதிரியான ஒரு செயல்பாடற்ற ஒரு தலைவர் இருக்கிறது தான் அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. செல்லூர் ராஜு நேற்று பேசும்போது ஒண்ணு சொன்னாரு, ஏங்க அதிமுக காரன்னா யாருங்க, எந்த கட்சியும் எனக்கு வேணாம், எனக்கு வந்து கடைசி வரைக்கும் எந்த பொறுப்பு வேணாம், ஆனா நான் அதிமுகல தான் இருப்பேன், ரெட்டலை தான் என் சின்னம், அண்ணாவும் எம்ஜிஆர் தான் என் தலைவர்கள், இன்னைக்கு எடப்பாடி தான் எனக்கு பொதுச் செயலாளர் அப்படின்னு ஏத்துக்கிட்டவன் தாங்க அதிமுக கார. நீங்க வந்து என்னைக்கு அதை விட்டுட்டு வெளியே போனீங்களோ அன்னைக்கே உங்களுக்கு செல்வாக்கு போயிருச்சுங்க அப்படின்னு செல்லூர் ராஜு நேற்று ஒரு ஏற்றி இருந்தார். இதுதான் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ தான் ஏடிஎம்கே வந்து மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது.
ம்.
இப்பயுமே செல்லூர் ராஜு பேசுனது வந்து செல்லூர் ராஜு என்கின்ற தனிநபர் பேசியதாகத்தான் பார்க்க வேண்டியது இருக்கே தவிர அது அதிமுகவினுடைய கருத்தா பார்க்க முடியல. காரணம் என்ன அப்படின்னா, செல்லூர் ராஜு திருப்பரங்குன்றம் மேட்டரை பத்தி பேசுறாரு. திருப்பரங்குன்றம் மேட்டரை பத்தி செல்லூர் ராஜு பேசும்போது என்ன சொல்றாரு, எப்பா தீபம் தானப்பா ஏத்திட்டு போட்டுமேப்பா அப்படின்னு செல்லூர் ராஜு சொல்லியிருக்கலாம். ஆனா செல்லூர் ராஜு சொல்லல. ஏன்னா சொன்னா மதுரையில இருக்கக்கூடிய நல்லிணக்க விரும்பிகளுடைய வாக்குகள் கிடைக்காது அப்படின்றது செல்லூர் ராஜுக்கு நல்லா தெரியும். அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மத்தியில தனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு காணாம போயிருன்றது செல்லூர் ராஜுக்கு நல்லா தெரியும். அப்ப மதுரைக்காரன் தானே, என்ன ஆனா என்ன, செல்லூர் ராஜுவும் ராஜன் செல்லப்பாவும் RB உதயகுமாரும் தோத்து போனா எடப்பாடி பழனிசாமி சந்தோஷம் தான் படுவாரு. ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி சார்பாக டிபேட்டுக்கு வரக்கூடிய பெரும்பாலானவர்கள் அவருடைய சொந்த சாதியை சேர்ந்தவர்கள் தான். அதிமுகவில் இன்றைக்கு முடிவெடுக்கக்கூடிய முக்கியமான பொறுப்புகளில் இருப்பவர்கள் அவருடைய சொந்த சாதியை சேர்ந்தவர்கள் தான். வேறு சமுதாயத்தை சேர்ந்தவர்களாகிய செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, RB Udhayakumar போன்றவர்கள் எல்லாம் எடப்பாடிக்கு தலைவலி தான், கண் உறுத்தல் தான். அவங்கெல்லாம் எப்படியாவது ஒளிந்து போனால் போகட்டும் என்று நினைக்கக்கூடியவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அந்த நினைப்பு இருக்கக்கூடிய ஒருத்தரால அந்த கட்சியை வழிநடத்த முடியுமா என்றால் முடியாது. ஏற்கனவே செல்லூர் ராஜு வகையறாக்களுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் முட்டல் மோதல் தொடங்கிருச்சு. அதனாலதான் செல்லூர் ராஜு இடையில ஒரு பிரஸ் மீட்டை கேட்டாரு. நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்விக்கு பிறகு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு விட்டு வெளியே வர்றாரு செல்லூர் ராஜு. அவர் கேட்டாரு பிரஸ்ஸ பார்த்து, நாம என்ன காமராஜரா, நாம என்ன புரட்சி தலைவரா, புரட்சி தலைவியா, நமக்கு எப்படிங்க போடுவான் அப்படின்னு கேட்டாரு. அது வந்து மக்களுக்கு கேட்டது கிடையாது, எடப்பாடி பழனிசாமிக்கு கேட்டது. எடப்பாடி பழனிசாமியை டைரக்டா சேலஞ்சு இழுத்தாரு அவரு. நீ என்ன புரட்சி தலைவரா, நீங்க என்ன ஜெயலலிதாவா, உங்களுக்கு மக்கள் எல்லாம் ஓட்டு போடுறதுக்கு, நீங்க சொல்றதையெல்லாம் கேட்டு நடக்கிறதுக்கு, ஒரு நல்ல கூட்டணி அமைக்க முடியல, ஒரு நல்ல கட்சியை வழி நடத்த முடியல, உங்களுக்கு எப்படிங்க ஓட்டு போடுவாங்க அப்படின்றத செல்லூர் ராஜு ஏற்கனவே டைரக்டா கேட்டாரு. இது பரவாயில்ல. விஜயபாஸ்கர் நினைக்கிறேன், அதிமுக ஒரு கூட்டம் நடத்துது. அந்த கூட்டத்துல வந்து ஆன்லைன் கூட்டம் நினைக்கிறேன். அதுல வந்து இளைஞர்களை கொண்டு வந்து கட்சியில சேர்க்கணும், இளைஞர்களை முன்னிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி திரும்ப திரும்ப சொல்ல டென்ஷனான விஜயபாஸ்கர், ஏங்க நாங்க என்ன வச்சுக்கிட்டா வஞ்சகம் பண்றோம், யாருங்க இருக்கிறா முன்னிறுத்துறதுக்கு, இருக்கிறத தாங்க கொடுக்க முடியும், சும்மா என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி உள்ளுக்குள்ள கலாட்டா தொடங்கி இருக்கிறது. அதிமுக தன்னைத்தானே மேனேஜ் பண்றது எப்படின்னு தெரியாம தள்ளாடிட்டு இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எப்பயுமே ஒரு கட்சியினுடைய போக்கஸ் என்பது ஒரு குவிந்த போக்கஸா இருக்கணும். ஒரு இடத்துல குவிந்ததாக இருக்க வேண்டும். அது கட்சியினுடைய வளர்ச்சி, ஆட்சியை பிடிப்பதற்கான வழிமுறைகள் அப்படின்ற இடத்துல அவங்களுடைய போக்கஸ் இருக்கணும். மாறாக பிஜேபி என்ன பண்ணிருமோ, பிஜேபி வந்து எப்படி வந்து ஈடியை வச்சு நம்மளை காவு வாங்கிருமோ, அந்த பயத்தில் இருப்பவர்கள் வேறு எதுலையுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரதானமான பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு தன்னுடைய பையனை காப்பாற்றணும், தன்னுடைய மாமனாரை காப்பாற்றணும், நம்முடைய உறவினர்களாகிய இளங்கோவன் போன்றவர்களை காப்பாற்றணும். இதுதான் எடப்பாடி பழனிசாமியுடைய பிரையாரிட்டிஸா இருக்கே தவிர, அவருக்கு கட்சி பிரையாரிட்டியா இருந்திருந்தா நேரம் கடைசியா எடப்பாடி பழனிசாமி நியூஸ்ல எதுக்கு அடிபட்டாரு யோசிச்சு பாருங்க.
ம். ம்.
இப்ப வந்து திருப்பரங்குன்றத்துல தீபயத்தை சொல்லி வந்தாரு. அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? தவெகவை கூட்டணிக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கு முன்னாடி கோயில் காசுல காலேஜ் கட்டுறாங்க அப்படின்னாரு. அவர் கடைசியா ஹைலைட் ஆன 3 இஷ்யூஸ்ல மூணாவது இஷ்யூமே மறைமுகமான இந்துத்துவ இஷ்யூ தான். அப்ப அவர் ஹைலைட் ஆகிற எல்லாமே வந்து ஹிந்துத்துவ இஷ்யூஸா மட்டும்தான் இருக்குது. அவருக்கான சொந்த இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட எதையுமே ப்ரொஜெக்ட் பண்ண முடியல, தெரியல. அப்ப ADMK is becoming inefficient. அப்ப இதுதான் வந்து விஜய்க்கான ஆதரவு தளமாகவோ அல்லது விஜய்க்கான சொருகல் இடமாகவும் மாறிக்கொண்டிருக்கிறது. இதை எடப்பாடி பழனிசாமி அனுமதிக்கிறார் அப்படின்னா தெரிந்தே இந்த கட்சி காலாவதியாவதை எடப்பாடி அனுமதிக்கிறார். அப்படி காலாவதி ஆகும் போது இந்த கட்சியின் நிர்வாகிகள் தவெகவிற்கு போவார்களா என்றால் இல்லை. அதனால் தான் முன்னுதாரணமாகவே திமுகவுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. நீங்க எடப்பாடி பழனிசாமியை விரோதித்துக் கொண்டு கட்சியிலிருந்து வெளியேறிய பல பேர்ல ஓ பன்னீர்செல்வத்தோட இருந்த மனோஜ் பாண்டியன் ரொம்ப முக்கியமான நபர்.
ம்.
அவருடைய தனிநபர் செல்வாக்கால் தொடர்ந்து வெற்றி பெறக்கூடியவர். அதே போல இரட்டை இலை செல்வாக்கு. அவர் டிஎம்கே பக்கம் வந்து நிக்கிறாரு. இன்னொரு பக்கம் அன்வர் ராஜா, ஒரு முக்கியமான பகுதியில் இருந்த முக்கியமான இஸ்லாமிய பிரதிநிதி. அவர் வந்து ரொம்ப மூத்த அரசியல்வாதிகளில் ஒருவர். எம்ஜிஆர் எப்படி எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கேன்னு கிளைம் பண்றாரோ, எப்படி வந்து செங்கோட்டையன் வந்து எடப்பாடி இது எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கேன்னு கிளைம் பண்றாரோ, இவர் வந்து திமுக இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்ண காலத்துல இருந்து நான் இருக்கேன் அப்படின்னு கிளைம் பண்றாரு. அப்ப அவர் டிஎம்கேல வந்து சேர்ந்திருக்கிறாரு, மருது அழகுராஜ் டிஎம்கேல வந்து சேர்ந்திருக்கிறாரு. இவங்க எல்லாம் ஏன் வந்தாங்க? மனோஜ் பாண்டியனோ மருது அழகுராஜோ அல்லது வந்து ராமநாதபுரத்தை சேர்ந்த அன்வர்ராஜாவோ ஏன் வந்து திமுகவுக்கு வந்து சேர்றாங்க?
அன்வர் ராஜா.
இவங்க எல்லாருமே ஜெயிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்லிணக்கமான சூழல் வேணும், மத சார்பற்ற சூழல் வேணும், மத நல்லிணக்கமான சூழல் வேணும். அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த மூணு பேராலையுமே வந்து பாலிடிக்ஸ் பண்ண முடியும். ஆனா இந்த மூணு பேருக்குமே அப்படியான சூழல் அங்க இல்லைன்னு தெரிஞ்சதுனாலதான் அந்த சூழல் திமுகவில் இருக்கிறது அப்படின்னு நம்பி இங்க வந்திருக்கிறாங்க. இனி வெளியே வர போறவர்களும் திமுகவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். முன்னாள் எம்எல்ஏ ஆல்ரெடி வந்து சேர்ந்துட்டாரு, இன்னும் பல பேர் வருவதற்கு தயாரா இருக்கிறாங்க. ஏன் ஓ பன்னீர்செல்வமே வந்து திமுகவை நல்ல ஆப்ஷன், பிஜேபியினுடைய குடைச்சல் தாங்கல, எடப்பாடி பழனிசாமி சேர்த்துக்கிட மாட்டாரு, இந்த ரெண்டு பக்கமும் டமாரா அடி வாங்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலா நாம திமுகவிற்கு போய்விடலாம் என்று ஓ பன்னீர்செல்வமே நினைக்கக்கூடிய இடத்துலதான் வந்து இன்றைக்கு அரசியல் சூழலை வந்து எடப்பாடி பழனிசாமி மேனேஜ் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ இதுதான் வந்து கவனிக்க வேண்டியது. ஏன் வந்து போன தடவை திமுகவினுடைய வாக்கு சதவீதம் 45% மேல போச்சு, 45க்கு குறையல. 2019ல இருந்து 2024 வரைக்கும் 45க்கு குறையாத பெர்சன்டேஜ்ல வந்து திமுக மெயின்டைன் ஆகுது. இது வரைக்கும் இது சாத்தியப்படவே இல்லை. ஏன் சாத்தியப்பட்டது அப்படின்னா, பெரும்பான்மை தமிழர்கள் மதசார்பற்ற சூழலை விரும்புகிறார்கள், பெரும்பான்மை தமிழர்கள் நல்லிணக்கமான வாழ்வை விரும்புகிறார்கள், பெரும்பான்மை தமிழர்கள் வளர்ச்சி திட்டங்களை விரும்புகிறார்கள், பெரும்பான்மை தமிழர்கள் மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சி சரியாக இருக்கிறது என்று மீண்டும் மீண்டும் உத்தரவாதம் கொடுக்கிறார்கள். இது எல்லாவற்றிலும் எடப்பாடி பழனிசாமியினுடைய திறனின்மை என்பது அவரை மீண்டும் மீண்டும் பின்னுக்கு பின்னுக்கு தள்ளிக்கொண்டே இருக்கிறதே தவிர எந்த இடத்திலும் அவருக்கான செல்வாக்கை உயர்த்துவதற்கு ஒரு வேலை பார்க்காத ஒருத்தர் ஜெயிக்க முடியுமான்னா, ஜெயலலிதா காலத்துல சொல்லுவாங்க அவங்க கொடநாட்டுல உட்கார்ந்துகிட்டே ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஜெயலலிதா சார். ஜெயலலிதாவுக்கு இருந்த லாபி உங்களுக்கு இருக்குதா? ஜெயலலிதாவுக்கு இருந்த ஒரு டெல்லி லாபி உங்களுக்கு இருக்குதா? ஜெயலலிதாவுக்கு இருந்த ஒரு கமாண்ட் அண்ட் அத்தாரிட்டி உங்களுக்கு இருக்குதா? ஜெயலலிதா ஒரு நாள் கட்சியை தூங்க வைப்பாங்க, இன்னொரு நாள் கட்சியை முழிச்சு எந்திரிச்சு ஓட வைப்பாங்க. இது அவங்களால முடியும். உங்களால கட்சியை தூங்க வைக்க முடியுதே தவிர கட்சியை வேலை பார்க்க வைக்க முடியலையே. அப்ப உங்களை நீங்க ஜெயலலிதாவா நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தீங்கன்னா லாஸ் உங்களுக்கு தான்.
இல்ல, எனக்கு இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ பிஜேபியினோட அல்டிமேட் எய்ம் தான் என்ன? இப்போ செங்கோட்டையன் அமித்ஷா கிட்ட ஒரு ஆலோசனை பண்ணாரு. ஆலோசனை செஞ்சதுக்கு பிறகுதான் வந்து தவெகவில் இணைஞ்சிருக்கிறாரு. அப்பட்டமா நமக்கு தெரியுது பிஜேபியினுடைய தூண்டுதலின் பேர்ல தான் தவெகவில் இணைந்திருப்பாரோ என்கிற ஒரு சந்தேகங்கள்லாம் இருக்கு ஒரு பக்கம்.
விஜயை புரமோட் செய்றாங்கல்ல வலதுசாரி பத்திரிகைகளும் சரி, இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. 70 தொகுதி வந்து தவெகவுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கு. 38 தொகுதி இழுபறி. இப்படின்னா ஒவ்வொரு வலதுசாரி நண்பர்களும் சரி, ஊடகவியலாளர்கள்னு சொல்லக்கூடியவங்க
பாண்டிச்சேரியில ஆட்சியை பிடிக்க போறாருன்றதை விட்டுட்டீங்க.
பாண்டிச்சேரியில ஆட்சி பிடிக்கிறோம். அந்த அதையும் வச்சுப்போம் கூடுதலா. இப்படி அவங்க புரமோஷன் செய்யறதன் மூலியமாக யாருக்கு வந்து அந்த மெசேஜ சொல்ல வர்றாங்க? ஏன் சம்மந்தமே இல்லாம திரு விஜய் அவர்களுக்கு இப்படி புரமோட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க?
விஜயை ப்ரமோட் பண்றதுக்கான ஒரே காரணம் திமுகவினுடைய பிரதானமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, பாஜகவின் மீதான எதிர்ப்புணர்வு கொண்ட தமிழர்கள் திமுகவின் பின்னால் அணிதிரண்டு நிற்கிறார்கள். அது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அந்த இடத்தை வந்து எப்படியாவது ஆட்டையை கலைக்கணும். பாஜக எதிர்ப்புணர்வு கொண்ட இந்துக்கள், மத நல்லிணக்கத்தை விரும்புகின்ற இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், ஒற்றுமையை விரும்புகின்ற தலித்துகள் எல்லாருமே வந்து திமுகவின் பின்னால் நிற்கிறார்கள். அப்போ இது எல்லாத்துலயுமே இது எல்லாமே வந்து ரெண்டா ஸ்பிளிட் ஆயிருந்துச்சு. 2014ல இருந்து 2019 வரைக்கும் இது எல்லாமே ரெண்டா ஸ்பிளிட் ஆயிருந்துச்சு. எப்படி? ஏடிஎம்கேவுக்கும் அந்த ஓட்டு உண்டு, டிஎம்கேவுக்கும் அந்த ஓட்டு உண்டு. பிஜேபி எதிர்ப்பு ஓட்டு ஏடிஎம்கேட்டையும் இருக்கும், டிஎம்கேட்டையும் இருக்கும். மதசார்பற்ற மக்களினுடைய ஆதரவு டிஎம்கேவுக்கும் இருக்கும், ஏடிஎம்கேவுக்கும் இருக்கும். நல்லிணக்கத்தை விரும்புபவர்கள் வாக்கு திமுகவுக்கு இருக்கும், அதிமுகவுக்கு இருக்கும். தலித் மக்கள் வாக்கு திமுகவுக்கு இருக்கும், அதிமுகவுக்கு இருக்கும். ஆனா 2019ல அது மொத்தமா மாறிடுச்சு. எடப்பாடி எப்போ வந்து பாஜகவோடு கூட்டணி அமைத்து தேர்தல் களம் கண்டாரோ அன்றைக்கே அது மொத்தமாக திமுக பக்கம் நகர்ந்து விட்டது, அதிமுக சரிந்து விட்டது. அப்போ திமுக பக்கம் இருக்கக்கூடிய இந்த கிரெடிபிலிட்டிய மீண்டும் ஏடிஎம்கேவுக்கு கொடுப்பதற்கு பிஜேபி விரும்பாது. காரணம் என்ன அப்படின்னா, மீண்டும் ஏடிஎம்கே வலிமையான கட்சியாக மாறினால் அது தனக்கு சாதகமாக ஏடிஎம்கே இருக்காதுன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா எடப்பாடி கடந்த காலத்துல ஏற்கனவே கலட்டி விடுறதுக்கு பெயர் பெற்றவர், ஆட்சியில இல்லாத பெயர் கலட்டி விடுறதுக்கு பெயர் பெற்றவர். இந்த மதசார்பற்ற வாக்குகளின் மூலமாக ஆட்சிக்கு வந்தால் நம்மளை கலட்டி விட்டுற மாட்டாருன்றது என்ன நிச்சயம். கலட்டி விடுறது அப்படின்னா தேர்தல் கூட்டணியிலிருந்து கலட்டி விடுறது தானே தவிர கொள்கை அளவுல எடப்பாடி ஏற்கனவே பாஜக ஆளாக தான் மாறிட்டார். அதனாலதான் தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடத்தினது, பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமைகளை கண்டுக்கிடாம இருந்தது, எல்லாமே ஜல்லிக்கட்டு போராட்டத்துல வன்முறை அவிழ்த்து விட்டது, இது எல்லாமே அதனுடைய வெளிப்பாடுதான். அப்போ இந்த வாக்குகளை வேறு ஒரு பக்கம் உடைச்சு விடணும், அது வந்து யாருக்கும் பயனற்றதா மாறணும் அப்படின்றதுனால விஜய் ப்ரமோட் பண்றாங்க. விஜய் பாஜகவை எதிர்ப்பது போல பாவலா காட்டி கொண்டிருக்கிறார். 10 பக்க அறிக்கை அப்படின்னா அதுல ஒரு வார்த்தை தான் பாஜக வருது, மீதி பூரா திமுக தான் திட்டுறாரு. அப்போ ஒரு நியோ ஏடிஎம்கேவாக விஜயை ப்ரமோட் பண்றதுக்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வேலையில வந்து விஜயால் வெற்றி பெற முடியுமா அப்படின்னா இந்த தேர்தல் காலத்துல மக்கள் அதற்கான முடிவு கட்டுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, விஜய் ரெண்டா இடம் வர போறாரு. விஜய் வந்து இப்ப டிஎம்கே ஓட்டுல இருந்து, டிஎம்கே ஓட்டுன்றது பாஜக எதிர்ப்பு, டிஎம்கே ஓட்டுன்றது தமிழர்கள் வளர்ச்சி, டிஎம்கே ஓட்டுன்றது மத நல்லிணக்கம். இதன் அடிப்படையில திமுக தன்னுடைய, அதே போல டிஎம்கே வளர்ச்சி, டிஎம்கே ஓட்டு அப்படின்றது வந்து வளர்ச்சி பணிகளை விரும்புகின்ற, நலத்திட்டங்களை விரும்புகின்ற ஒரு ஓட் பேங்க். இந்த ஓட் பேங்கை ஸ்பிளிட் பண்றதுக்கு அவருக்கு ஏதாவது மாற்று திட்டம் இருக்கா? கிடையாது. மாற்று திட்டமே இல்லாத ஒரு திட்டம் எப்படி இவங்க போய் தங்களுடைய ஓட்டை சரண்டர் பண்ணுவாங்க? அப்ப அவர் கை வைக்கிறது ஏடிஎம்கே ஓட்டை. அப்போ நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, பாஜகவினுடைய மோட்டிவ் என்ன? கழகங்கள் இல்லாத தமிழ்நாடு. அப்போ வெளியில நம்ம பலரும் என்ன நினைச்சுக்கிறாங்க, திமுகவை வீக்கன் பண்ண நினைக்குது. ஆமா, திமுக வீக்கன் பண்ண நினைக்குது. ஆனா ஏடிஎம்கேவை அழிக்க நினைக்குது. ஏடிஎம்கேவை அழிச்சு அந்த இடத்துல பாஜகவை நிலைநிறுத்தி கொண்டால் அதற்கு பிறகு திமுக பாஜக என்கின்ற போட்டியின் அடிப்படையில் திமுகவை வீழ்த்துவது, இதுதான் பாஜகவினுடைய பிளான். அந்த பிளான்ல ஒரு பார்த்து தான் செங்கோட்டையன் விலகல், அந்த பிளான்ல ஒரு பார்த்து தான் அதிமுக சிதறல், அந்த பிளான்ல ஒரு பார்த்து தான் தவெக உருவாக்கம், அந்த பிளான்ல ஒரு பார்த்து தான் தவெக செங்கோட்டையன் இணைப்பு, அந்த பிளான்ல ஒரு பார்த்து தான் இவ்வளவும் திருப்பரங்குன்ற வாரத்தில் எல்லாமே அந்த பிளான்ல ஒரு பார்த்து தான். அப்போ வீக் ஆயிட்டு இருக்கிறது ஏடிஎம்கே தான், காணாவதியாகி கொண்டிருப்பது ஏடிஎம்கே தான், காலத்திற்கு பொருத்தமற்றதாக மாறிக்கொண்டிருப்பது ஏடிஎம்கே தான், செயல்பாடற்றதாக செயல்திறனற்ற தலைவராக மாறிக்கொண்டிருப்பவர் எடப்பாடி தான். இதை அவர் புரிந்து கொள்ளாமல் தன்னை, இதெல்லாம் அவருக்கு புரியல அப்படின்றத தாண்டி புரிஞ்சாலும் அவரால் ஒண்ணும் செய்ய முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு தேவை தன்னுடைய சம்பந்தியை காப்பாற்றுவது, தன்னுடைய பிள்ளையை காப்பாற்றுவது, தன்னை எப்படியாவது கொடநாடு வழக்கிலிருந்து காப்பாற்றிக் கொள்வது, தன்னை எப்படியாவது இடி கேஸ்ல இருந்து காப்பாத்திக்கிறது. இவ்வளவுதான் அவருடைய பிரதானமான மோட்டிவ்ஸா இருக்கு. அதனால கட்சியை வளர்க்கிறதுக்கோ ஆட்சியை பிடிக்கிறதுக்கோ அவர் வந்து முயற்சியே பண்ணல.